Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட பேர் சர்மிளா. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். தூத்துக்குடியில் ஸ்மார்ட் பஜார்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அங்கே வந்து நான் இதுவரை போனதே கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறேன். அதை தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் தூத்துக்குடியில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்மார்ட் பஜாருக்கு வந்து போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா டிமார்ட் மாதிரி தான் இருந்துச்சு. யாரெல்லாம் போனோம் அப்படின்னா நானும் எங்கள் அண்ணியும் தான் போனோம். ஸோ படி வந்து நல்லா மாடலாக கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்க, வெளியே இருந்து பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நான் ட்ரெஸ்ஸு தான் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு போக போகிறேன். நிறையா எல்லாமே இருந்துச்சு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே இருக்கும்ல, அது எல்லாமே இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் மேக்கப் திங்ஸு எல்லாமே இருந்துச்சு. நானாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரெஸ்ஸு இருக்கிற ஃப்ளோருக்கு வந்து ஃபஸ்ட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் ஃபஸ்ட்டு கூட்டு போனேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்மார்ட் பஜாரில் ரேட்டு வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஷாப்புக்கு நான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி டிமார்ட்லாம் போயிருக்கேன். பட் அங்கே வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பலோசா ஃபேண்டு மாதிரி இருந்துச்சு. எதை எடுத்தாலும் 199 போட்டிருந்தாங்க. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. 199 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து ரேட் அதிகம்னு நான் சொல்லுவேன். ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த ப்ரைஸுக்கு வந்து இந்த பலோசா ஃபேண்டு வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கலர்ஸ்லாம் இருந்துச்சு. நான் வந்து இதெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நிறைய டாப் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு பொம்மையில் போட்டிருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா 499 ரூபான்னு போட்டிருந்தாங்க. பட் இது வந்து மீஷோவில் வந்து ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ஃபேண்டும் இருக்குது அதில். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் மாதிரி இருக்குது. இதில் வந்து நிறைய பீசஸ் இருந்துச்சு. ஒன்று போல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம். இந்த மாதிரி தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் சேமாக ஒன்று போல் ட்ரெஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை போட்டுக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து ரோஸ் கலர், அப்புறம் சாண்டல் கலர் எல்லாமே இருந்துச்சு. இந்த மாதிரி டாப்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பட் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் வந்து இந்த கடைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேனா, ஸோ அதனால் ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோஸ் கலர், அதுக்கப்புறம் சாண்டல் கலர், அப்புறம் ஒயிட் கலர் இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா பலோசா ஃபேண்டு அந்த மாதிரி மாடலில் பாய்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கூட கொடுத்துருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 599 கொடுத்துருக்காங்க. ஸோ 599 ரூபா. இது பலோசாலேயே கீழே வந்து நல்லா விரிஞ்சு போயிருக்கும் தெரியுமா, ஸோ அந்த மாதிரி மாடலில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே செட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து செட்டாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குரூப் ட்ரெஸ்ஸாக போடணுன்னா போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. 599 வந்து சொல்லியிருந்தாங்க. பிளாக் கலர் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாப் கலெக்ஷன்ஸ். இந்த டாப் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. டாப்ஸ் பார்த்திங்கன்னா 299க்கு போட்டிருந்தாங்க. இது எல்லாமே டாப்ஸு தான். ஸோ இதில் கலர் நிறைய வெரைட்டிஸாக இருந்துச்சு. நான் நிறைய கலர்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்மார்ட் பஜார்லாம் போயிருக்கீங்களா? இந்த மாதிரி ப்ரைஸ் இருந்திருக்குமா? இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் டாப் இருந்துச்சு. ஸோ இந்த டாப்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அண்ணி வந்து இதை வச்சு பார்த்தாங்க, அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் டாப் தான், ஆனால் ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு ரொம்பவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜீன்ஸுக்கெலாம் போடுவோம் தெரியுமா டாப்ஸு, அந்த கலெக்ஷன் இருந்துச்சு. எனக்கு அதில் உள்ள எல்லா டாப்ஸுமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரேட்டுமே நல்லா ஓரளவு கம்மியாக தான் இருந்துச்சு. ப்ராடக்ட்டுமே ரொம்பவே நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. அது இல்லாமல் இதில் வந்து ஒரு கத்திரிப் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்தேங்க. ஸோ இந்த ட்ரெஸ்ஸெலாம் வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே உங்களுக்காண்டி எடுத்து எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்களும் தூத்துக்குடியில் இருந்துட்டு இந்த மாதிரி ஸ்மார்ட் பஜாருக்குலாம் நான் இன்னும் போகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கூட்டமாக இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடையில் வந்து அவ்வளோவா கூட்டமே இல்லை. ஏன்னா இந்த ஸ்மார்ட் பஜார் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நான் இதில் வந்து போனதே கிடையாது. டிமார்ட் போயிருக்கேன், ஆனால் இங்கே போனதே கிடையாது. ஸோ இதுதான் அந்த செக்ஷன். ஜீன்ஸ் பேண்டுக்கு போடுற மாதிரி நிறைய டாப்ஸ் கலெக்ஷன் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதில் எனக்கு வந்து ஒரே ஒரு இது வந்து என்னோடய ஃபேவரட் ஆகிடுச்சு பார்த்துக்கோங்க. அது என்னன்னு நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் டாப்ஸு எல்லாமே இருந்துச்சு. உள்ளே கை இருக்கான்னு பார்த்தேன், கையெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஆனால் ஸ்லீவ்லெஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த ரோஸ் கலர் அழகாக இருக்குது. அப்புறம் எனக்கு ஒன்று பிடிச்சிருந்துச்சி. ப்ளூ கலரில் ஒரு இது வந்து பார்த்தேன், அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதை எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி பஃப் ஹேண்டு மாதிரி இருக்குது. ஸோ அழகாக இருந்துச்சு. 3 இது வந்து ஒன்று போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு கலர் டாப் இருந்துச்சு. அதில் 2 சைஸ் இருந்துச்சு. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு போட்டால் இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஜீன்ஸ் பேண்ட்லாம் விரும்பி போடுவீங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலரில் ஒரு டாப் இருந்துச்சு. நான் அதையுமே எடுத்து காட்டுறேன். இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அழகாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் சில ட்ரெஸ்ஸு வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சில இது நல்லா இருந்துச்சு. ரேட் கம்மியாகவும் இருந்துச்சு, ரேட் அதிகமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸ். பட் நைட்டியோட ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த சீரியல்லலாம் போடுவாங்க தெரியுமா நைட்டி, ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதை இறுக்கி விட்டோம்னா நமக்கு வந்து சைடு சைடு ஒரு மாதிரி அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி நைட்டிஸ்லாம் இருந்துச்சு. நைட்டிஸ் எல்லாமே 599 சொல்லி கொடுத்துருந்தாங்க. லப்பர் கிளாத் நைட்டி, ஸோ எல்லா வகையான மாடல் நைட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நான் வந்து நைட்டிலாம் எடுக்கலை, ஆல்ரெடி நைட்டி இருக்கிறதுனால நான் வந்து நைட்டிலாம் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன பையங்களுக்கெலாம் ட்ரெஸ் இருந்துச்சு. பிறந்த குழந்தைங்களுக்குலாம் இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டோமோ இல்லையோ, ஆனால் இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ் இருந்தால் இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் குர்த்தி. இந்த குர்த்தி சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஷால் போட மாட்டேன் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுவே ஷால் மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக கொடுத்துருந்தாங்க. 599 சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. குர்த்திஸ் எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஸ்மார்ட் பஜாரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ட்ரெஸ்ஸுமே அழகாக இருந்துச்சுங்க. இந்த பிளாக் ட்ரெஸ்ஸை பாருங்கள். நிறைய பேருக்கு பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் இந்த ட்ரெஸ் வந்து பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய குர்த்திஸ்லாம் மடித்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நீங்கள் தீபாவளி பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சிட்டிங்களா, இல்லாட்டி இனிமேல் தான் பர்ச்சேஸ் பண்ணணுமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கடையில் போயிட்டு ட்ரெஸ் எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஷாப்பில் போய் ட்ரெஸ் எடுத்தீங்க, உங்களுக்கு எந்த ஷாப் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எல்லோ கலர்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லுமே குரூப் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி 2-3 பீசஸ் வந்து இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குர்த்திஸ் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இதில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஒயிட் கலர் குர்த்தி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிங்க் கலர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை கலர், இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையுமே நான் வந்து விரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே குரூப் ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அந்த மாதிரியுமே இருந்துச்சு. நிறைய பேர் மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் அக்கா தங்கச்சி எல்லாருமே ஒன்று போல் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்க எல்லாமே கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே குரூப் ட்ரெஸ் இருந்துச்சு. இந்த ரோஸ் கலர் டாப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த க்ரீன் கலரு எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எல்லாமே அழகாக தான் இருந்துச்சு. ஸோ நான் ஏதாச்சும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கானா, பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேனான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்ன இன்னும் இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.